வந்து அந்த அருவியெல்லாம் பார்த்துக்கிட்டு ஒரு 4 ஓ கிளாக்னு நினைக்கிறேன், 4 ஓ கிளாக் இருக்கும், இல்லை 4:30க்கு வந்து ரூமுக்கே வந்து சேர்ந்தாச்சு. ரூம் வந்து ஒரு பெரிய ஹால் போல் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே குட்டி குட்டி ரூமு, அதில் ஒரு 3 இல்லை 4 பெட்டு ஒவ்வொரு ரூம்லையும் இப்படி போட்டிருக்காங்க. தண்ணி வந்து அழகாக வந்துச்சு. ஹாட் வாட்டர் தனியாக, கூல் வாட்டர் தனியாக, அப்படி நல்லா இருந்துச்சு. அங்கே கூல் வாட்டர்லாம் கையில் பிடிக்க முடியாது, அவ்வளோ இது. ஹாட் வாட்டர் வச்சு தான் எல்லாமே ஹேண்ட் வாஷ் பண்ணுறது, அப்புறம் குளிக்கிறது எல்லாமே செய்ய முடியும். அதுக்கப்புறம் வந்து அவ்வளோ இடமா சுற்றி பார்ப்போம்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்க நேரம் தான் பார்த்தோம். அவ்வளோ செடியெல்லாம் வச்சு விட்ருக்காங்க. இது வந்து கான்வென்ட் மாதிரிப்பட்ட இதுதான். அழகான ஒரு சர்ச்சு, குருசெடிலாம் உள்ளே இருந்துச்சு. அப்புறம் நிறைய செடி வச்சு விட்ருக்காங்க. கலர் கலராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. நம்ம இங்கனோடிலாம் அந்த செடியெல்லாம் இருக்காது. அப்புறம் வந்து ஊட்டி பூன்னு சொல்லுவாங்களே, அந்த எல்லோ கலர், அதுலேயே நிறைய வெரைட்டி இருந்து, ஒரு மாதிரி காப்பி கலர், அப்புறம் பிங்க் கலர், ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர், அப்புறம் எல்லோ கலர், அதில் நிறையா இருந்துச்சு. நல்லா பூவை வந்து இந்த குளிருக்கு வந்து அப்படியே அழகாக மூடி இருக்குது பார்த்தீங்களா. ஏதாவது 1-2 பூ தான் அப்படியே அழகாக விரிஞ்சு இருக்கும். எல்லா பூவுமே அழகாக அப்படியே மூடியே இருந்துச்சு. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எல்லா இதுவுமே சூப்பராக இருந்து. அப்புறம் வந்து அதெல்லாம் பார்த்துட்டு எடுத்துட்டு இந்த சைடில் வந்து நம்ம இந்த பூ இருக்குது பார்த்தீங்களா, பன்னீர் ரோஸ். அந்த ரோஸ் வந்து கொத்து கொத்தாக பூத்து இருந்துச்சு. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்து. இந்த பூவை பார்த்தீங்களா என்ன அழகாக இருக்குதுன்னு. அது வந்து நிறைய மொட்டு போல் வந்து நம்ம இதில் வந்து பெரிய பூவை வந்து 1 இல்லை 2 அப்படி தான் ஒரு கொத்தில் இருக்கும். இங்கே ஒரு 10-15 பூவெல்லாம் இருக்கும். அவ்வளோ கொத்து கொத்துன்னு கிடந்துச்சு. அப்புறம் வந்து என்ன பார்த்தீங்களா, அந்த ஊட்டி பூன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வாடவே செய்யாது. இது ஃபுல்லாக இப்படி சுருங்கியே தான் இருந்துச்சு. எப்போ விரியும்னு தெரியல. நாங்கள் போக நேரம்லாம் அன்னைக்கு 4 ஓ கிளாக் போனோமா, அப்போவுமே அந்த தோட்டத்தை சுற்றி பார்த்தோம். அடுத்த நாள் நெக்ஸ்ட் டே வந்து 11 ஓ கிளாக் இருந்துச்சு. அது அப்படியே சுருங்கியே தான் இருந்துச்சு. நைட்டு விரியும்னு நினைக்கிறேன், எப்போன்னு தெரியல. அப்புறம் வந்து எல்லா இடமும் அழகாக சுற்றி பார்த்துட்டு எல்லாம் இதை பார்த்தீங்களா, ஆனால் கன்று ஒன்றுமே இல்லை, அதை பிடுங்கிட்டு வரலான்னு சொன்னால், ஆனால் குட்டி குட்டி இப்படி செடி மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து அதெல்லாம் பார்த்துட்டு எடுத்துட்டு கீழே அழகாக படர்ந்து குட்டி குட்டி ஸ்ட்ராபெரி இருக்குது பார்த்தீங்களா, மினி ஸ்ட்ராபெரி. அந்த ஸ்ட்ராபெரியுமே நிறையா கிடந்துச்சு. நாங்கள் முத முதல்ல நான் இப்போ தான் பார்க்குறேன். அவ்வளோ அழகாக இருந்து பார்க்குறதுக்கே. அப்புறம் நிறைய பறிச்சுமே வச்சுருந்தேன். அது சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதான்னு தெரியல. அப்படியே கையில் வச்சுட்டு ஒரு கவரில் வச்சு வீட்டுக்கே கொண்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து எல்லா இடமும் அழகாக சுற்றி பார்த்தாச்சு. நிறையா வந்து பேரக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மரம் நிறையா நின்றுச்சு. அது ஏதோ பனி மேலே ஒட்டி இருந்தது மாதிரி அதில் இலைலாம் உதிர்ந்து குட்டி குட்டி இலையா நிறைய நின்றுச்சு. ஒரே ஒரு மரத்தில் மட்டும்தான் அது என்னது ஒரே ஒரு பேரக்காய் கிடந்துச்சு. அதுவுமே பறித்து அழகாக காமிச்சிருக்கேன். அப்புறம் வந்து நிறைய மரம் நின்றுச்சு. அந்த ஃபுல்லுமே அந்த மரம் தான் நின்றுச்சு. அப்புறம் நாங்கள் மலை ஏறணும் பார்த்தீங்களா, அதிலலாம் நிறைய அவகேடோ, அப்புறம் வந்து மஸ்கு மெலோன் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நிறைய நின்றுச்சு. நம்ம இங்கே விளையிறதுன்னு தான் பேர், ஆனால் இங்கேயுமே நல்ல விலை கூடுதல் தான். நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன், நாங்கள் அவகேடோலாம் வாங்கியிருந்தோம், எவ்வளோ ரூபான்லாம் சொல்கிறேன். நம்மளுக்கும் இங்கேயும் கொஞ்சம் தான் வித்தியாசமாக இருக்குது. ஃபைனல் இந்த பூவெல்லாம் கிளம்ப நேரம் அழகாக பறித்து ஒரு கவர்லேயுமே வச்சுருந்தேன். அப்புறம் நைட்டுக்கு வந்து சாதம் தான் வச்சுருந்தாங்க. சாதமும் சிக்கன் எடுத்துகிட்டு போயிருந்தாங்களா, சிக்கன் வச்சு அழகாக சாப்பிட்டுமே முடிச்சாச்சு.
ஈவினிங் வந்த உடனே டீ முதல்ல குடிச்சிருந்தோமா. வெளியே ஹோட்டல்லாம் போக முடியாது, அவ்வளோ குளிர். நாங்கள் கேஸ் எல்லா சாதனமும் கொண்டு போயிருந்தோம். அப்போ இங்கே வச்சே சமைச்சிடலாம்னு சொல்லிட்டு அங்கே அடுப்பு எல்லாமே வச்சுருந்தாங்க. ஃபயர் கேம்ப்லாம் அங்கே நடக்கும் எனக்கு இந்த ஹோட்டல்லே. ஃபைனல் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்த வீடியோவில் எங்கெல்லாம் போயிருந்தோம்னு சொல்கிறேன்.